السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وعاشروهن بالمعروف فإن كرهتموهن فعسى أن تكرهوا شيئا ويجعل الله فيه خيرا كثيرا. قال رسول الله صلى الله عليه وسلم: المرأة الراضية في بيت وزوجها. وقال عليه الصلاة والسلام. صدق الله العلي العظيم وصدق رسول النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين. எல்லாம் அல்ல அல்லாஹுவின் அருளும் மேலான கருணையும் நாம் அனைவர்கள் மீதும் வந்து சேரட்டுமாக. நமது உயிரினும் மேலான முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பும் ஷஃபாஅத்தும் நாம் அனைவர்கள் மீதும் உண்டாகட்டுமாக. நமது மனைவி மக்கள், நமது உற்றார் உறவினர், உலகத்தில் உள்ள முஸ்லிமான மூமினான ஆண் பெண் அனைவர்களுக்கும் அல்லாஹ் உடல் சுகத்தை நிரந்தரமாக நசீபாக்குவானாக. மருத்துவமனை கஷ்டங்கள், மருத்துவமனை செலவுகள், பலாய் முசீபத்துகள், கொடிய தீராத நோய் நொடிகளிலிருந்தும் அல்லாஹ் நாம் அனைவர்களையும் முழுமையாக பாதுகாத்து அருள் புரிவானாக. திடீர் மரணங்கள், வாகன விபத்துக்கள், நிலச்சரிவுகள் போன்ற பேரிடர்களிலிருந்தும் அல்லாஹ் நம் அனைவர்களையும் முழுமையாக பாதுகாத்து அருள் புரிவானாக என்று துவா செய்தவனாக என்னுடைய உரையை ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாமிய பெருமக்களே, அல்லாஹ் சூரா நிசாவிலே பெண்கள் என்னும் அத்தியாயத்தில் வஆஷிரூஹுன்ன பில் மஅரூஃபி, உங்களுடைய வீட்டு பெண்களிடம் நல்ல விதமாக நடந்து கொள்ளுங்கள். ஃபைன் கரிஹ்துமூஹுன்ன, அவர்களை நீங்கள் வெறுத்து ஒதுக்கி விடாதீர்கள். ஃபஅஸா அன் தக்ரஹு ஷைஅ வயஜஅலல்லாஹு ஃபீஹி கைரன் கஸீரா, நீங்கள் எதை வெறுத்து ஒதுக்கினீர்களோ அதிலே ஏராளமான நன்மைகள் இருக்கக்கூடும். ஆகையால் உங்களுடைய வீட்டு பெண்களிடம் நல்ல விதமாக நடந்து கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹ் தன் திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான்.
பெருமக்களே, இது அல்லாஹ் நமக்கு சொல்லக்கூடிய அறிவுரை என்றும் சொல்லலாம், அல்லது பெண் இனத்தை பெருமைப்படுத்தி நமக்கு சிபாரிசு செய்கிறான் என்றும் சொல்லலாம். அந்த பெண்களிடம் நீங்கள் நல்ல விதமாக நடந்து கொள்ளுங்கள் என்பது குர்ஆனுடைய கூற்று. அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண் சமுதாயத்தை உயர்த்தி சொல்கின்ற பொழுது, அல் மராத்து ராபியத்து ஃபீ பைத்தி வ ஸௌஜிஹா, பெண்கள் என்பவர்கள் அவர்களுடைய புகுந்த வீட்டிலே, அவர்களுடைய கணவன்மார்களுடைய வீட்டிலே எல்லாவற்றையும் கண்காணிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள், எல்லாவற்றையும் கவனிக்கக்கூடியவர்களாக, அந்த வீட்டுக்கு அவர்களே பொறுப்பாளியாக, அந்த வீட்டை அவர்களை நிர்வாகம் செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுவார்கள். பெருமக்களை, பெண்கள் என்பவர்கள் ஒரு வீட்டை, ஒரு குடும்பத்தை அதை நேர்த்தியாக கட்டமைக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அவர்கள் எந்த ஒரு வீட்டிலே இருந்தாலும் சரி, எந்த ஒரு மூலை முடுக்குகளிலே இருந்தாலும் சரி, அவர்கள் இருக்கக்கூடிய இடத்தை மிகவும் அற்புதமாக கட்டமைக்கக்கூடியவர்கள் பெண்கள் என்பதை நாம் நிதர்சனமாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். பெண்கள் இல்லாத ஒரு வீட்டை நீங்கள் கற்பனை செய்து பார்த்தால் அது அவ்வளவு நன்றாக இருக்காது. மனைவி இல்லாமல், தாய் இல்லாமல் ஒரு வீட்டிலே ஆண்கள் மாத்திரம் இருப்பார்கள், ஆனால் அது வீடு வீடாக இருக்க முடியாது. பெண் இல்லாத வீடு, பெண் இல்லாத குடும்பம் ஒரு பாழடைந்த வீட்டை போன்றது. அந்த வீட்டிலே எந்த ஒரு ஒழுக்கத்தையும் எந்த ஒரு ஒழுங்கையும் நீங்கள் கண்டுகொள்ள முடியாது என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய ஹதீஸ் ஷரீஃபிலே சொல்லி காட்டுவார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய பெருமக்களே, பெண் இல்லாத ஒரு உலகத்தை நீங்கள் கற்பனை செய்து பார்த்தால் அது மிகவும் கஷ்டமாக இருக்கும். ஒவ்வொரு ஆண் மகனும் புலம்பக்கூடிய ஒரு விஷயம், என்னுடைய மனைவி ஹயாத்தாக இருந்தால் என்னை இப்படி கவனித்திருப்பாள், என்னுடைய மனைவி உயிரோடு இருந்தால் என்னை இப்படி பார்த்திருப்பாள், இப்பொழுது அவள் என்னை விட்டும் பிரிந்து விட்டாளே, என்னுடைய மனைவி என் கூட இல்லையே என்பதாக எத்தனையோ ஆண்கள் புலம்பிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு காட்சியை நாம் இன்று உலகத்திலே பார்த்து கொண்டே இருக்கின்றோம். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நிக்கா முடிக்கின்றார்கள்.
25 ஆண்டுகால வாழ்க்கை, குழந்தைகளை பெற்று சிறப்பான முறையிலே அவர்களுடைய வாழ்க்கை சென்று கொண்டிருக்கின்றது. திடீரென்று ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா உடல்நிலை குறைபட்டு வஃபாத்தாக கூடிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுகின்றார்கள். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் தங்களுடைய மனைவி ஹதீஜா அவர்களுடைய மரணத்தை, மௌத்தை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அவர்களால் அதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. வரலாற்று ஆசிரியர்கள் எழுதுகின்றார்கள், பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபித்துவம் பெற்றதிலிருந்து அவர்களுடைய மௌத்து வரை இடைப்பட்ட எத்தனை காலங்கள் இருந்தனவோ அந்த காலங்களில் ஒரு சில ஆண்டுகள், ஏறத்தாழ 2 ஆண்டுகள் ஆமுல் ஹுசுன், கவலைக்குரிய ஆண்டு, பிரியத்திற்குரிய பிரியமான ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் வஃபாத்தான வருடத்தை ஆமுல் ஹுசுன், கவலைக்குரிய ஆண்டு என்பதாக வரலாற்று ஆசிரியர்கள் தங்களுடைய கிதாபுகளிலே பதிவு செய்வார்கள். இதுதான் அவர்களுடைய முதல் வாழ்க்கை, முதல் திருமணம். இத்தனை ஆண்டு காலமாக நம்முடைய மனைவி நம்மோடு வாழ்ந்துவிட்டு திடீரென்று மரணம் வந்தவுடன் அந்த மரணத்தை அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை, தாங்கிக் கொள்ள முடியவில்லை. வரலாற்று ஆசிரியர்கள் ஆமுல் ஹுசுன், இது கவலைக்குரிய ஆண்டு என்று பதிவு செய்கின்றார்கள் என்றால், பெருமக்களை, பெண் இனத்தை எந்த அளவுக்கு நாம் பெருமைப்படுத்த வேண்டும் என்பதை நாம் இந்த நேரத்திலே சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். பெண்கள் என்பவர்கள் ஒரு வீட்டை பத்திரமாக, ஒரு பாதுகாப்பாக பராமரிக்கக்கூடியவர்களாக, நிர்வாகம் செய்யக்கூடியவர்களாக பெண்கள் இருக்கின்றார்கள் என்பதை நாம் வரலாறின் மூலமாக காண முடிகின்றது. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அஸ்மா பின் உமைஸ் ரலியல்லாஹு தஆலா, ஆக சிறந்த பேச்சாளர், மதீனாவிலே சிறந்த பேச்சாளர் என்று பெயரை பெற்ற அஸ்மா பின் உமைஸ் என்ற ஒரு சஹாபி பெண்மணி பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வருகின்றார்கள். நபியே நாயகமே, நான் நானாக வரவில்லை, ஒட்டுமொத்த மதீனாவின் இஸ்லாமிய பெண்களின் தூதுவளாக வந்துள்ளேன். ஆண்களைப் போல நாங்களும் தொழுது கொண்டு இருக்கின்றோம். உங்களிடத்திலே சில விஷயங்களை பேச வேண்டும். ஆண்களைப் போல நாங்கள் தொழுகின்றோம், ஆண்களைப் போல நாங்களும் நோன்பு நோக்கின்றோம், ஆண்களைப் போல மற்ற எல்லா விதமான அமல்களையும் செய்கின்றோம். ஆனால் அந்த ஆண்கள் எங்களிடத்திலே ஒப்படைத்து இருக்கக்கூடிய அந்த குழந்தை செல்வங்களை நாங்கள் பார்த்து பராமரித்து பத்திரமாக பாதுகாத்துக் கொண்டிருக்கின்றோம். அவர்கள் எங்களிடத்திலே கொடுத்து வைத்திருக்கக்கூடிய காசு பணங்களை பாதுகாத்துக் கொண்டிருக்கின்றோம். அவர்களுடைய உடைமைகள், அவர்களுடைய உரிமைகளை நாங்கள் பாதுகாத்துக் கொண்டிருக்கின்றோம். அவர்களுடைய சொத்தாக எங்களிடத்தில் இருக்கக்கூடிய கற்பை பேணி பாதுகாத்து வருகின்றோம். இப்படி எல்லா விதமான வேலைகளையும் நாங்கள் இழுத்து போட்டு செய்கின்றோம். ஆனால் இந்த ஆண்கள் திடீரென்று ஜிஹாதுக்கு சென்று விடுகின்றார்கள்.
திடீரென்று ஜிஹாதுக்கு சென்று எக்கச்சக்கமான கூலிகளை அவர்கள் பெற்றுக் கொள்கின்றார்கள். திடீரென்று தங்களிடத்தில் இருக்கக்கூடிய செல்வங்களை கொண்டு தான தர்மங்கள் வழங்கி விடுகின்றார்கள். ஏராளமான நன்மைகள் அவர்களுக்கு கிடைத்து விடுகின்றது. நாங்கள் ஜிஹாதுக்கு வரமாட்டோம் என்று சொன்னோமா? இல்லை, எங்களிடத்திலே காசு பணங்கள் இருந்தால் தான தர்மங்கள் செய்ய மாட்டோம் என்று சொல்லியிருக்கின்றோமா? ஏராளமான நன்மைகளை அந்த ஆண்கள் பெற்று விடுகின்றார்களே, அந்த ஆண்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த நன்மை, அந்த சமமான நன்மை எங்களுக்கும் கிடைக்க வேண்டும் நாயகமே என்பதாக ஒரு விவாத மேடையிலே பேசுவதை போல அஸ்மா பின்த் உமைஸ் ரலியல்லாஹு தஆலா பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் பேசுகின்றார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய பேச்சை பாராட்டி விட்டு, ஓ பெண்ணே, நீ ஒரு குடும்பத்தை நிர்வாகம் செய்கிறாய், அவர்களுடைய குழந்தைகளை பத்திரமாக பாதுகாத்து வருகிறாய், அவர்களுடைய சொத்தாக உங்களிடத்தில் இருக்கக்கூடிய அந்த கற்பை பேணி வருகிறாய், அவர்களுடைய உடைமைகளையும் உரிமைகளையும் பாதுகாத்து வருகின்றாய். இதற்குண்டான கூலி என்ன தெரியுமா? அவர்கள் ஜிஹாது செய்தார்கள் அல்லவா, அந்த ஜிஹாதுக்கான கூலியை அல்லாஹ் பெண்களாகிய குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய உங்களுக்கு முழுமையாக வழங்கக்கூடியவனாக இருக்கின்றான். அவர்கள் தான தர்மங்கள் ஆண்கள் செய்கின்றார்கள் அல்லவா, அந்த தான தர்மங்களுக்கான கூலியை நன்மையை உங்களுக்கு சமமாக கொடுக்கக்கூடியவனாக இருக்கின்றான் என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நேரத்திலே அஸ்மா ரலியல்லாஹு தஆலா அவர்களை பார்த்து சொன்னார்கள். பெருமக்களை, பெண் இனத்தை எந்த அளவுக்கு நாம் பெருமைப்படுத்த வேண்டும், அவர்களை எந்த அளவுக்கு நல்ல விதமாக நடத்த வேண்டும். ஒரு பெண் என்பவள் ஒரு குடும்பத்தை பராமரித்து அதை அந்த குடும்பத்தை நிர்வாகம் செய்தால் ஜிஹாதுடைய கூலியை, தான தர்மங்கள் செய்த கூலியை அல்லாஹ் சமமான அளவிலே பெண்களுக்கு கொடுக்கின்றான் என்பதை நாம் ஹதீஸிலே காண முடிகின்றது. பெருமக்களை, பெண்களை தாக்குவதற்கு கூட இஸ்லாமிய மார்க்கத்திலே அனுமதி இல்லை. எந்த அளவுக்கு என்றால் எதிர்ப்படையிலே பெண்கள் வந்தாலும் அவர்களை கொலை செய்ய அனுமதி இல்லை. மதீனாவிலே பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வீட்டை சுற்றி பெண்கள் வந்து கொண்டே இருந்தார்கள். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், எதற்காக வேண்டி என்னுடைய வீட்டை சுற்றி வருகின்றீர்கள் என்று கேட்கின்ற பொழுது, என்னுடைய கணவன்மார்கள் எங்களை அடிக்கின்றார்கள் என்பதை புகார் செய்வதற்காக நான் வந்திருக்கின்றேன் என்பதாக பெண்கள் எல்லோரும் சொன்னார்கள். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நன்கு விளங்கிக் கொள்ளுங்கள், நீங்கள் உங்களுடைய பெண்களை கை நீட்டி அடிப்பதற்கு மார்க்கத்தில் அனுமதி இல்லை. அப்படி நீங்கள் அடித்தீர்கள் என்றால் நீங்கள் நல்லவர்களே இல்லை என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எந்த அளவுக்கு என்றால், ஹைருக்கும் ஹைருக்கும் லி அஹ்லி உங்களில் நல்லவர் யார் என்றால், உங்களில் மேலானவர்கள் யார் என்றால், உங்களுடைய மனைவிமார்களிடத்திலே யார் நல்லவர் என்று பெயரை எடுத்திருக்கின்றீர்களோ அவர்கள்தான் உங்களில் நல்லவர் என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி இருக்கின்றார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்கள், இஸ்லாமிய பெருமக்களே, ஒரு பெண் என்பவள் எப்படி ஒரு வீட்டை நிர்வாகம் செய்யக்கூடியதிலே சிறந்தவளாக, ஒரு குடும்பத்தை பராமரிக்கக்கூடியதிலே மிகவும் உயர்ந்தவளாக இருக்கின்றாளோ, அதே போலத்தான் மார்க்க விஷயத்திலும் மன உறுதி படைத்தவளாக பெண்கள் திகழ்ந்தார்கள் என்பதை நாம் வரலாறின் மூலமாக காண முடிகின்றது. ஈமானிலும் தக்வாவிலும் எல்லா ஆண்களையும் விட பெண்கள் உயர்ந்தவர்களாக சிறந்தவர்களாக இருந்தார்கள். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸ் நீங்கள் எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீர்கள். பெண்கள் என்பவர்கள் விழா எலும்பிலே படைக்கப்பட்டவர்கள், விழா எலும்பிலே படைக்கப்பட்டவர்கள். விழா எலும்பு என்பது கோணலாக ஆனது, அதை நேராக ஆக்க முயற்சி செய்தாலும் முயற்சி செய்ய முடியாது. அவர்கள் பலவீனமானவர்கள், பலவீனமாக படைக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்பதை ஹதீஸிலே காண முடிகின்றது. பெருமக்களை, பெண்கள் என்பவர்கள் பலவீனமாக படைக்கப்பட்டவர்கள் தான், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் அந்த பலவீனத்துக்குள் அல்லாஹ் மன உறுதி இருக்கிறதே அபாரமானது. அந்த பலவீனத்துக்குள் அல்லாஹ் அபாரமான மன உறுதியை வைத்திருக்கின்றான் என்பதை வரலாறு நெடுகிலே நாம் பார்க்கலாம். ஹஸரத் சையீதினா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கை குழந்தையும் தாயையும் அழைத்து கொண்டு ஒரு குடுவையிலே தண்ணீரையும் மறு குடுவையிலே பேரித்த பழங்களையும் கொண்டு மக்கமா நகரத்திலே ஆள் இல்லாத, ஆள் நடமாட்டம் இல்லாத தன்னந்தனியான ஒரு காடு, பாறை வனங்கள் நிகழ்ந்த அந்த இடத்திலே தங்களுடைய மனைவியையும் தங்களுடைய பிள்ளையும் அழைத்து கொண்டு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த மக்கமா நகரத்திலே தன்னந்தனியாக விட்டு விட்டு செல்லக்கூடிய அந்த தருணத்திலே ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து சொன்னார்கள், யா என்னுடைய அருமை கணவரே, அல்லாஹ் இது அல்லாஹ்வுடைய கட்டளையா? எங்களை இப்படி தன்னந்தனியாக நெருக்கடியாக யாருமே மனிதருடைய நடமாட்டம் இல்லாத ஒரு பூமியிலே விட்டு போக சொல்லியிருக்கின்றானா? இது அல்லாஹ்வுடைய கட்டளையா? இப்படி எங்களை தனியாக விட்டு விட்டு உங்களை போக சொல்லியிருக்கின்றானா என்று கேட்கின்ற பொழுது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், ஆம், இது அல்லாஹ்வுடைய கட்டளை, இது அல்லாஹ்வுடைய ஆணை என்று சொன்னவுடன் ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், இது அல்லாஹ்வுடைய ஆணை என்றால் நான் அந்த எந்த அல்லாஹ் என்னை இப்படி விட்டிருக்கின்றானோ அதே அல்லாஹ் எங்களை ஒருபோதும் கைவிட மாட்டான் என்று ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் இருந்த அந்த மன உறுதி, மன திடம் விண்ணில் உள்ளவர்களை அல்ல மண்ணில் உள்ளவர்களை சிலிர்க்க வைத்தது. அன்றைய பாலைவனங்களாக திகழ்ந்த இன்றைய சஃபா மர்வாவாக இருக்கக்கூடிய அந்த மலைகளுக்கு மத்தியிலே அவர்கள் ஓடிய அந்த ஓட்டத்தை, அவர்கள் நடந்த அந்த நடையை வாழ்நாள் முழுவதும் ஹஜ் உம்ரா செய்யக்கூடியவர்கள் அந்த பெண்களை போல நீங்களும் ஓட வேண்டும் என்று அல்லாஹ் ஆக்கிவிட்டானே. பெருமக்களை, இது பெண் இனத்தை பெருமைப்படுத்தக்கூடிய விஷயம் அல்லவா? ஒரு பெண் தன்னந்தனியாக ஒரு அனாந்தர காட்டிலே இது அல்லாஹ்வுடைய கட்டளை என்று நினைத்து இருந்தார். அவர்கள் ஓடிய அந்த ஓட்டத்தை ஹஜ் உம்ரா செய்யக்கூடியவர்கள் வாழ்நாள் முழுவதும் ஓட வேண்டும் என்று அல்லாஹ் ஆக்கிவிட்டானே. இது பெண்ணினத்தை பெருமைப்படுத்தக்கூடிய ஒரு விஷயமாக இருந்து கொண்டிருக்கின்றது. எப்படி வீட்டை நிர்வாகம் செய்வதிலே பெண்கள் சிறந்தவர்களாக இருந்தார்களோ அதே போல மார்க்க விஷயத்திலே மன உறுதி படைத்தவர்களாக இருந்தார்கள். கதீஜா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் முதன் முதலாக இஸ்லாத்தை தழுவியவர்கள். ஊர் திட்டியது, உலகம் திட்டியது. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பத்தார்கள் எல்லாம் என்ன செய்தார்கள்? மண்ணை வாரி தூக்கி வீசினார்கள். நீ இஸ்லாத்தில் நுழைந்து விட்டாயா, மார்க்கத்துக்கு வந்து விட்டாயா என்பதாக அபூ லஹப் போன்ற மக்கள் எல்லாம் என்ன செய்தார்கள்? மண்ணை வாரி தூத்தினார்கள். ஆனால் கதீஜா ரலியல்லாஹு தஆலா பெருமானாரை பார்த்து சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், நீங்கள் அல்லாஹ்வின் தூதர் என்று நான் சாட்சி பகர்கிறேன், அல்லாஹ்வின் தூதர் என்று நான் சாட்சி பகர்கிறேன், நான் இஸ்லாத்தை நான் ஏற்றுக்கொண்டேன் என்பதாக கதீஜா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அந்த நேரத்தில் என்ன செய்தார்கள்? மன உறுதி அவர்களிடம் இருந்தது. ஈமானுடைய அந்த பவர். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், பெண்கள் என்பவர்கள் பலகீனமானவர்கள், கோணலான விலா எலும்பிலே படைக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்று சொன்னார்களே, இது படைப்பினுடைய யதார்த்தம். ஆனால் பெண்கள் என்பவர்கள் மார்க்க விஷயத்திலே மன உறுதி உள்ளவர்களாக இருந்தார்கள். நாம் எல்லாம் வரலாறு படித்திருப்போம். சுமையா ரலியல்லாஹு தஆலா இஸ்லாத்திலே முதல் தியாகி பெண்மணி, ஷஹீதான பெண்மணி சுமையா ரலியல்லாஹு தஆலா. அபூ ஜஹீல் சுமையா ரலியல்லாஹு தஆலா அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்துகிறான். எந்த அளவுக்கு உன்னுடைய கணவனை நான் கொலை செய்து விடுவேன், நீ ஈமானை விடவில்லை என்றால், இந்த இஸ்லாத்தை விடவில்லை என்றால் உன்னுடைய கணவனை கொலை செய்து விடுவேன், இல்லை என்றால் உன்னுடைய பிள்ளையை நான் கொலை செய்து விடுவேன், உன்னை கொலை செய்து விடுவேன், மோசமாக கொலை செய்வேன், உன்னுடைய மறைவு இடத்திலே என்ன செய்வேன், அம்பு செலுத்துவேன், உன்னை இரண்டு கூறாக பிளப்பேன் என்று எல்லா விதமான சித்திரை வதைகளையும் நான் உனக்கு செய்வேன், இந்த இஸ்லாத்தை விட்டுவிடு, இந்த ஈமானை விட்டுவிடு என்று சொன்னவுடன் அந்த நேரத்திலே சுமையா ரலியல்லாஹு தஆலா, நான் இந்த ஈமானை இஸ்லாத்தை விட முடியாது, லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ், அல்லாஹ் தான் இறைவன், அவனை தான் வணங்க வேண்டும் என்பதாக அந்த நேரத்திலும் அம்பு அவர்களுடைய உடலிலே பாய்ந்த அந்த நேரத்திலும் ஈமானை அவர்கள் அந்த நேரத்திலே விடவில்லை. பெருமக்களே, பெண்கள் பலகீனமானவர்கள், பலகீனமாக படைக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த பெண்களுக்கு ஒன்றும் தெரியாது, அவர்கள் ஒதுக்கி வைக்கக்கூடியவர்கள் என்பதாக இன்றைய சமூகம் பேசிக் கொண்டிருக்கின்றது. அதே பெண்கள் தான் இஸ்லாமிய மார்க்கம் வளர்வதற்கு, இந்த இஸ்லாம் மென்மேலும் வருவதற்கு பெண்கள் மிகப்பெரிய ஒரு முன் உதாரணமாக இருந்தார்கள் என்பதை நாம் வரலாறிலும் ஹதீஸிலும் காண முடிகின்றது. எந்த ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இருந்தால் இந்த உலகம் மிகவும் வல்லரசாக ஆகுமோ, எந்த உமர் ரலியல்லாஹு தஆலா ஆட்சி செய்தார்களோ அந்த உமருடைய ஆட்சி இன்று வர வேண்டும் என்பதாக உலகம் முழுவதும் பறைசாட்டி கொண்டிருக்கின்றார்களோ, அதே உமர் ரலியல்லாஹு தஆலா பெருமானாரை கொலை செய்யக்கூடிய நோக்கத்திலே, கொடிய நோக்கத்திலே கொடும் வாளோடு ஹஜரத் உமர் ரலியல்லாஹு தஆலா பெருமானாரை கொலை செய்ய புறப்பட்டு செல்லக்கூடிய அந்த தருணத்திலே குறுக்கே ஒரு சகாபி, ஏன் இவ்வளவு வேகமாக, ஏன் இவ்வளவு விரைவாக செல்கின்றீர்கள் என்று கேட்ட பொழுது சத்திய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சத்திய மார்க்கத்திலே இருக்கிறார்கள், அவர்களை கொலை செய்ய நான் சென்று கொண்டு இருக்கின்றேன் என்பதாக ஹஜரத் உமர் அவர்கள் சொன்னவுடன் அந்த சஹாபி சொன்னார், எந்த சத்திய மார்க்கத்திற்காக கொலை செய்ய போகின்றீர்களோ அதே சத்திய மார்க்கத்தை உங்களுடைய தங்கை ஏற்றிருக்கின்றார் என்று சொன்னவுடன் அதே வேகத்திலே அதே விவேகத்திலே தன்னுடைய தங்கையினுடைய வீட்டுக்கு சென்று தங்கையினுடைய தலையிலே கையிலே இருக்கக்கூடிய அந்த வாளை கொண்டு ஓங்கி அடித்தார்கள். ரத்தம் வலிய வலிய ரத்தம் வழிந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த தருணத்திலும் ஹஸரத் உமர் அவர்களுடைய தங்கை பாத்திமா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்ன வார்த்தை சூரா தாஹாவிலே இடம்பெற்றிருக்கிறது. இன்னனி அனல்லாஹு லா இலாஹ இல்லா அன ஃபஅபுதுனி, அல்லாஹ் ஒருவன் தான், அவனையே நீங்கள் வணங்குங்கள் என்பதாக அந்த நேரத்திலே சூரா தாகாவுடைய வசனத்தை ஓதி காட்டினார்களே. பெருமக்களை, அந்த பெண்கள் தான், அந்த பெண்களிடம் இருந்த அந்த மன உறுதி, அந்த ஈமானுடைய அந்த பவர் எந்த அளவுக்கு உயர்ந்து இருக்கின்றது என்பதை இந்த தருணத்திலே நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். வரலாற்றிலே எழுதுவார்கள், உலகத்திலேயே முதன் முதலாக ரத்தம் சிந்திய ஒரு பெண்மணி இருக்கின்றார்கள் என்றால் ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா.
அவர்களுடைய தங்கை தான் என்பதாக வரலாற்று ஆசிரியர்கள் எழுதுவார்கள். அதற்கு பின்னால் எவ்வளவோ போர் நடந்திருக்கிறது, எவ்வளவோ இரத்தங்கள் சிந்தப்பட்டிருக்கிறது. ஆனால் முதலாவதாக ரத்தம் சிந்தியது ஹசரத் பாத்திமா அவர்கள், உமர் அவர்களுடைய தங்கை என்பதாக ஹதீஸிலே காண முடிகின்றது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு வீட்டை நிர்வாகம் செய்வதிலே பெண்கள் சிறந்தவர்கள். ஒரு குடும்பத்தை பராமரிப்பதிலே மிகவும் பெண்கள் சிறந்து விளங்கக்கூடியவர்கள். அந்த பெண்களிடம் நீங்கள் நல்ல விதமாக நடந்து கொள்ளுங்கள், அவர்களை வெறுத்து ஒதுக்கி விடாதீர்கள். அப்படி நீங்கள் வெறுத்து ஒதுக்கினால் ஏராளமான நன்மைகளை நீங்கள் இழக்கக்கூடும் என்பதாக குர்ஆன் நமக்கு சொல்லி காட்டுகின்றது. ஹஸரத் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய மகளார் அஸ்மா ரலியல்லாஹு தஆலா, ஆயிஷா அவர்களோடு உடன் பிறந்த சகோதரி. அஸ்மா அவர்களுக்கு 10 வயது கூட, 10 வயது கூட அஸ்மா ரலியல்லாஹு தஆலா ஒரு தள்ளாத வயதிலே தள்ளப்படுகின்றார்கள். அபூபக்கர் அவர்களுடைய மகளார் அஸ்மா ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு 90 வயது. அவர்களுடைய மகன் அப்துல்லா இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா தூக்கு கயிற்றிலே மரத்திலே எதிரிகளால் கொல்லப்பட்டு சடலமாக அப்துல்லா இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா மரத்திலே தொங்கிக் கொண்டே இருக்கின்றார். ஹஸரத் அஸ்மா அவர்களை அழைத்து வரப்படுகிறது உங்களுடைய மகனை பார்ப்பதற்காக. அஸ்மா ரலியல்லாஹு தஆலா 90 வயது நிரம்பிய வயதான பெண்மணி கூணு விழுந்து கம்பை ஊண்டிக்கொண்டு வருகின்றார்கள். வந்தவுடன் அழுது புலம்பி ஒப்பாரி வைத்து மயக்கமுற்று கீழே விழுந்து விடுவார்கள் என்பதாக எதிரிகள் எல்லாம் பார்த்து கொண்டிருந்தார்கள். ஆனால் அஸ்மா ரலியல்லாஹு தஆலா சடலமாக தொங்கிக் கொண்டிருக்கக்கூடிய தன்னுடைய மகனை பார்த்து சொன்னார்கள், என்னுடைய அருமை மகனை, நீ பிறந்து என்னுடைய மடியிலே வைக்கக்கூடிய அந்த நேரத்திலேயே நான் என்னுடைய மனதிலே ஆழமாக நியத் செய்து விட்டேன், நீ ஷஹீதாகத்தான் மரணிப்பாய், நீ ஷஹீதாகத்தான் மரணிப்பாய் என்பதாக எப்ப நீ பிறந்தாயோ அப்பொழுதே என்னுடைய மனதிலே நியத்து வைத்து விட்டேன் என்பதாக அஸ்மா ரலியல்லாஹு தஆலா பெற்ற மகன் சடலமாக தூக்கு கயிற்றிலே தொங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த தருணத்திலும் ஈமானுடைய அந்த பவர், அவர்கள் அழுது புலம்பவில்லை. மகனே நீ ஷஹீது, நான் ஷஹீதுடைய தாய் என்பதை நான் வாழ்த்து சொல்கிறேன் என்று சொல்லிவிட்டு மக்களை பார்த்து சொன்னார்கள், இந்த சடலத்தை கீழே எடுத்து உடனே அடக்கி விடுங்கள் என்பதாக அஸ்மா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னார்கள் என்றால், பெருமக்களை, அந்த வயதான ஒரு தள்ளாத ஒரு சூழ்நிலையிலும் கூட அவர்களுடைய உள்ளத்திலே ஈமானுடைய அந்த மன உறுதி இருக்கிறதே, அபாரமானது. இது பெண்களுக்கே சொந்தமானது. எல்லா ஆண்களையும் விட பெண்கள் ஒருபடி மேலே ஈமானுடைய அந்த பவர், அந்த சக்தி அவர்களுக்கு இயற்கையாகவே இருக்கும். எந்த அளவுக்கு என்றால், ஒரு மனிதனுடைய உள்ளத்தை மாற்றக்கூடிய ஒரு சக்தி பெண்களுக்கு இருக்கின்றது. இக்ரிமா ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய மனைவி இக்ரிமா அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை, அபூ ஜஹிலுடைய மகனார். ஆனால் இக்ரிமா அவர்களுடைய மனைவி இஸ்லாத்திலே இருந்தார்கள். தன்னுடைய கணவனை பார்த்து சொன்னார்கள், நீ இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை, எப்பொழுது நீ இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கின்றாயோ அப்பொழுதுதான் நீ என்னை தொட வேண்டும். இந்த இஸ்லாத்தினுடைய மகிமையை, அந்த இஸ்லாத்தினுடைய சிறப்புகளை சொல்லி சொல்லி தன்னுடைய கணவருக்கு சொல்லி சொல்லி அவரை இஸ்லாத்திற்கு கொண்டு வந்தது அவர்களுடைய மனைவிதான் என்பதை நாம் ஹதீஸிலே காண முடிகின்றது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய பெருமக்களை, உலகத்திலே உயர்ந்ததே இன்ன அக்கிரமக்கும் இந்தல்லாஹ் அத்துகாக்கும், உங்களில் மேலானவர் சங்கையானவர் யாரிடத்திலே தக்குவா இருக்கிறதோ அவர்கள்தான் சங்கையானவர்கள் என்பதாக குர்ஆன் கூறுகிறது. ஆனால் உலகத்திலே அந்த தக்குவாவை விட சிறந்த ஒரு பொருள் இருக்கிறது என்றால், சிறந்த ஒரு காரியம் இருக்கிறது என்றால் நல்ல மனைவி, நல்ல துணைவி என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி இருக்கின்றார்கள். பெருமக்களை, அப்பேற்பட்ட அந்த மனைவிமார்களை, அப்பேற்பட்ட அந்த பெண்களை நாம் நல்ல விதமாக நடத்த வேண்டும். அந்த மன உறுதி, அந்த ஈமானுடைய அந்த சக்தி உலகத்திலே இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் அல்லாஹு தஆலா முழுமையான ஈமானை, பலமுள்ள ஈமானை தரக்கூடியவனாக ஆக்குவானாக. வாஹி தவ்ஆனா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.